Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து கருத்தடை மாத்திரை கலப்பதாக ஒரு இயக்குனர் ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார். பின்பு அவர் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு நீதிமன்றமானது அவருக்கு 4 நிபந்தனைகளை அளித்துள்ளது. இது ஒன்று. மற்றொன்று என்னவென்றால், இந்த திருப்பதி லட்டில் வந்து மிருகங்களின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக கிட்டத்தட்ட 10 நாட்களாக இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்களையும் உச்சநீதிமன்றமானது சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து கருத்தடை மாத்திரை கலப்பதாக ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ள அண்ணன் மோகன்ஜி சத்திரியன் அவர்களுடைய அந்த விஷயத்தை பற்றி நம்ம முழுசா பார்த்துருவோம். அண்ணன் மோகன்ஜி சத்திரியன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி, ஆகச்சிறந்த ஒரு இயக்குனர். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அவர்கிட்ட வந்து அந்த நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி திருப்பதி லட்டில் வந்து கலப்படம் நடந்திருக்கு, இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஆமாம் ஏதோ கலந்துருக்காங்க போல இருக்கு, இது தப்பு, இதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் நம்ம அண்ணன் என்ன பண்ணுவார், மேற்கொண்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு. இந்த நெய்யில் வந்து மிருகங்களின் கொழுப்பு கலக்கப்பட்ட சம்பந்தமாக திருப்பதி கோயிலுக்கு சென்ற எந்த ஒரு பிரபலங்களும் வந்து இதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லைன்னு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு உருட்டு உருட்டுனாரு பாருங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய பழனியில் வந்து அங்கு விற்கக்கூடிய பஞ்சாமிர்தத்தில் வந்து கருத்தடை மாத்திரை கலப்பதாக நான் செவி வழியாக ஒரு செய்தியை கேட்டறிந்தேன் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறினது. இதற்காக தான் அவர் மேல் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை கைது செய்த முறையில் சிறு சிறு குறைகளை சுட்டிக்காட்டி அவர் அன்றைய தினமே விடுவிக்கப்பட்டார். ஆனால் தொடர்ந்து இந்த வழக்குக்காக அவர் மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு செல்கிறார். அங்கு நீதிபதி அவர்கள் பல்வேறு கேள்விகளை அவருக்கு எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளை அவருக்கு அளித்துள்ளார். அதாவது என்னன்னா, கிட்டத்தட்ட தண்டனை மாதிரி தான் அது. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து எந்த ஊடகத்துல வந்து இந்த தவறான தகவலை பதிவு செஞ்சீங்களோ அதே ஊடகத்தில் வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும். அது மட்டுமல்லாமல் பத்திரிகை செய்திகளில் நீங்க வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அதாவது இந்த செய்தித்தாள்கள்லாம் வருதுல்ல, அந்த செய்தித்தாள்களில் வந்து நீங்க செய்தி வெளியிடணும். இது மட்டும் அல்லாமல் பழனி கோயிலை வந்து நீங்க கூட்டி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை கொடுத்துருக்காங்க. இதை விட கடைசியா வந்து ஒரு நிபந்தனையை கொடுத்துருக்காங்க அண்ணனுக்கு. என்னன்னா, இந்த பஞ்சாமிர்தத்துல வந்து கலப்படம் பண்றாங்கன்னு தானே நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்களே என்ன பண்றீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா நீங்களே போய் அந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கக்கூடிய நபர்களோடு இணைந்து நீங்க கொஞ்ச நாள் பணிபுரியணும் அப்படின்னு நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. நம்ம அண்ணன் எப்படி இருந்தவர், செவனேன்னு அவர் பாட்டில் சினிமா டைரக்ஷனு அப்படின்னு இருந்த மனுஷனை தேவையில்லாத போய் ஒரு மைக்கை நீட்டி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. நம்ம அண்ணன் மோகன்ஜி சத்திரியனுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். அண்ணன் நீங்கள் பேசுங்க, ஆனால் கொஞ்சம் நீங்கள் பேசுகிற விஷயத்துல உண்மைத்தன்மை இருக்கான்றதை பார்த்துட்டு பேசுங்கண்ணே. ஏன்னா பொய்யை வந்து திரும்ப திரும்ப பேசுவதால் அது உண்மை ஆயிராதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து அண்ணன் மோகன்ஜி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் பல்வேறு பொய்களை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அது அவர் எடுக்கக்கூடிய சினிமாவிலும் சரி, இவர் பேசக்கூடிய பேச்சுகளிலும் சரி, ஒரு பொய்யை தான் திரும்ப திரும்ப அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அது எந்த விதத்திலும் அவருக்கு வந்து பலனளிக்கவில்லை என்ற போது ஒரு உச்சகட்டமான ஒரு பொய்யை அவர் ஒரு ஊடகத்தில் பதிவு செய்யும் போது அது இன்றைய தினம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இது ஒரு பக்கம். இன்னொன்று, உச்சநீதிமன்றமானது திரு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் ஆந்திர அரசையும் வந்து சரம் மாதிரியே கேள்விகளை போட்டு இன்னைக்கு தாக்கியிருக்காங்க. அதுல என்னன்னா, அதாவது இந்த திருப்பதி லட்டுல வந்து மிருகங்களின் கொழுப்பு வந்து கலக்கப்படுது, அதாவது மாட்டின் கொழுப்பும் பன்றியின் கொழுப்பும் வந்து கலக்கப்பட்டது, மீன் எண்ணெய் கலக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஊடகங்களின் வாயிலா ஒரு செய்தியை வந்து பரப்புறாரு. இது பூதாகரமா மாறுது. கிட்டத்தட்ட 10 நாளா அதை வச்சுதான் ஊடகங்கள்ல வந்து பல்வேறு விவாதங்கள் நடந்துச்சு. அது ஒரு பேசு பொருளா மாறுச்சு ஒரு 10 நாட்களா. இது குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளாக இருக்கக்கூடிய திரு PK Gavai அவர்களும் KV Viswanath அவர்கள் தலைமையில் வந்து ஒரு அமர்வு இன்றைய தினம் இந்த வழக்கு குறித்து விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணையில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் அவருடைய அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை வந்து நீதிபதிகள் கேட்கிறாங்க. அதாவது என்னன்னா, முதல்ல வந்து இந்த இதுல வந்து கலப்படம் நடந்திருப்பது உண்மையா, இந்த உண்மைத்தன்மையை அறிவதற்குள் எதற்காக நீங்கள் ஊடகத்தில் வந்து நீங்கள் பேட்டியளித்தீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த செய்தியானது ஜூலையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனா நீங்க எதுக்கு செப்டம்பர்ல வந்து நீங்க இதை பத்தி நீங்க வெளியில பேசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது இது குறித்து வந்து ஒரு குழு வந்து ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த குழுவோட ஆய்வக அறிக்கை வந்து வெளியில வர்றதுக்கு முன்னாடியே எதற்காக இதை வைத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. அதாவது இந்த லட்டு விவகாரத்துல வந்து நீங்க கடவுளை கொஞ்சம் வந்து தள்ளி வச்சிருக்கலாம், இங்க வந்து எல்லா மத நம்பிக்கையை வந்து போற்றப்பட வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அதாவது ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எந்த அளவுக்கு கண்ணியமா நடந்துக்கணும், அந்த கண்ணியத்தை வந்து நீங்க மீறிட்டீங்கன்ற அளவுக்கு கேட்டிருக்காங்க இன்னைக்கு. அதாவது ஒரு கலப்பட விவகாரத்தை வைத்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சுக்களை தான் சந்திரபாபு நாயுடு அவர்களும் பவன் கல்யாண் அவர்களும் பேசிய பேச்சுக்கள். இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். எங்கள் மனம் புண்பட்டு விட்டது, என்னென்ன பேசினாங்க. இதை வச்சு கிட்டத்தட்ட 10-15 நாளா இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
எந்த ஊடகத்தை திறந்தாலும் திருப்பதி லட்டு, திருப்பதி லட்டு, திருப்பதி லட்டுன்னு பேச வச்சு மிக முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் மறக்கடிச்சிட்டு இந்த லட்டு விவகாரத்தை பூதாகரமா மாத்திட்டாரு நம்ம சந்திரபாபு நாயுடு. இவர் வந்து எதுக்காக வந்து இந்த வேலையை செய்யறாருன்னு பார்த்தா, நம்ம இன்னைக்குதான் ஊடகங்கள் வாயிலாக சில தரவுகளை நம்ம பார்த்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசாகப்பட்டினத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கப்பல் கட்டும் தொழிற்சாலை இருக்கு, அது எல்லாத்துக்குமே தெரியும். மிகவும் ஒரு பிரபலமான தொழிற்சாலை அங்க இயங்கி வருது. அங்க வந்து அந்த அரசு வந்து ஒரு இரும்பு தொழிற்சாலையை நடத்திட்டு இருக்கு. அந்த இரும்பு தொழிற்சாலையை வந்து தனியாருக்கு விற்பதற்கான வேலையை தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த வேலை மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக திருப்பதி லட்டு விவகாரத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய ஒரு அரசியல் திசை மாற்றத்தை அவர் செய்து விட்டார் அப்படின்னு தான் இன்னைக்கு சொல்றாங்க. அதாவது இந்த கலப்பட நெய்யை வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வகத்தில் வந்து இவங்க ஆய்வு செய்யல, இவங்க எடுத்துட்டு போய் குஜராத்ல வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்ப நம்ம ஊர்ல வந்து ஒரு கலப்படம் நடக்குதுன்னா நம்ம ஊர்ல அங்கங்க ஆய்வகங்கள் இருக்கும், அங்க கொடுத்து நம்ம வந்து இதுல என்னப்பா கலந்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பாத்துக்கலாம். ஆனா இது ஏன் திட்டமிட்டு இந்த நெய்யை எடுத்துட்டு போய் நீங்க குஜராத்ல போய் நீங்க ஆய்வு பண்றீங்க அப்படின்னு சில ஒரு சந்தேகமும் நமக்கு எழுது. இது மட்டுமல்லாமல் எதிர்கட்சியை முழுவதுமாக அழித்தொழிக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் சதி திட்டத்தை இந்த லட்டு விவகாரத்தின் மூலம் கையில் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாடு போல் ஆந்திரா கிடையாது, அங்கு மிகுந்த கடவுள் பக்தி நிறைந்தவர்கள் இருக்கிறாங்க. அங்க வந்து இந்த மதத்தை பத்தி பேசினா இதற்கு முன்பு அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீது ஒரு வெறுப்பை விதைக்க வேண்டும், அவர் மீது மிகப்பெரிய ஒரு மத வெறுப்பை விதைக்க வேண்டும் என்பதுதான் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருந்துள்ளதாக தான் நம்ம பார்க்கிறோம். அதாவதுங்க, ஒரு கலப்பட விஷயங்க இது வந்து, கலப்படம் வந்து தப்பு தான் நம்ம சொல்றோம், எந்த இடத்துல வந்து இதை வந்து நம்ம நியாயப்படுத்தி பேசல. ஏன்னா ஆனா இந்த விஷயத்தை வச்சு இதுக்கு பின்னாடி ஒரு மதச்சாயத்தை பூசி இதை வச்சே கிட்டத்தட்ட 10-15 நாள் அரசியல் பண்ணி கிட்டத்தட்ட அந்த மாநிலத்தையே வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துற அளவுக்கு திரு பவன் கல்யாண் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் பேசிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய இந்த சதித்திட்டங்களை மூடி மறைக்கத்தான் இந்த லட்டு விவகாரத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய ஒரு அரசியலை கட்டமைத்து விட்டார் என்பதுதான் முழுக்க முழுக்க உண்மை. எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் வேறொரு நிகழ்வு குறித்து நாம் தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.